மட்டன் குழம்புல இப்படி ஒரு பொருளை கலந்தாங்களா என்னன்னு தெரியாம கணவனுக்கு மனைவி ஒரு ஷாக் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கள்ளக்காதல் இப்ப கொடூரமா பெருகிட்டு தாங்க வருது. மனைவி கணவன் கொலை செய்யறது, கணவன் மனைவியை கொல்றதுன்னு சகஜமா போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் எதுக்கு கல்யாணம் பண்றாங்க, என்னதான் நடக்குது? சிலர் வந்து 96 படம் பார்த்த பாணியில எக்ஸ் லவரோட அப்படியே ஓடி போயிடுறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா, அன்புக்காக ஏங்குறேன் தோழின்ட்டு அலுவலக தோழியோடையோ தோழனோடையோ இணக்கமாயிட்டு இருக்காங்க. நடக்கலையான்னு கேட்டா யதார்த்தமா நம்மளை சுத்தி இருக்க இடங்கள்ல இந்த மாதிரியான உறவுகள் வந்துட்டு இருக்கு. கேட்டா அவங்க சொல்ற ஒரே வார்த்தை அன்புக்காக ஏங்குறது. ரியாலிட்டி வச்சு பார்த்தோம்னா எல்லாருமே கம்பேர் பண்றாங்க. அழகுலயோ குணத்திலயோ ஏதோ ஒண்ணு கூட இருக்க நபர்களை விட இன்னொருத்தர் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்காக அவங்க பெஸ்டானவங்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? இங்க நடக்கிற பெரிய பிரச்சனையே இந்த மாதிரியான உறவுகளை நாமளே ஏதேதோ வீடியோஸ் பார்த்து மூவிஸ் பார்த்து நார்மலைஸ் பண்றதுதான். தெலுங்கானா மாநிலம்ல பாத்தீங்கன்னா கரீம்நகர் மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய சம்பவம் ஒட்டுமொத்த மாநிலத்தையும் அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு. சப்தகிரி பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய டிரைவர் சுரேஷ், இவருக்கு 35 வயதாகுது. இவருடைய மனைவி மௌனிகா 10 வருஷங்களுக்கு முன்னாடி 2 பேருமே காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு 2 குழந்தைகளும் இருக்காங்க. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா 30 வயது ஆகுது மௌனிகாவுக்கு. கடந்த 9 மாதங்களுக்கு முன்னாடியே பாலியல் தொழில ஈடுபட்டிருக்காங்க. அப்போதான் அஜய் அப்படின்ற இளைஞரோட பழக்கமாயிருக்காங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா 2 பேருக்கும் இடையில ஒரு நெருக்கம், தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இதனிடையே பாத்தீங்கன்னா மௌனிகாவோட பணம் கேட்டு அடிக்கடி தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சிருக்காரு கணவர் சுரேஷ். அடிக்கடி துன்புறுத்தி பணம் கேட்டுட்டு வரனால மௌனிகாவுக்கு அது எரிச்சலை கொடுத்திருக்கு. ஒரு கட்டத்துல கணவரை கொன்றணும் அப்படின்ட்டே அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக தன்னுடைய உறவினரும் பாலியல் தொழிலாளியுமான ஸ்ரீஜாவோட உதவி கேட்டிருக்காங்க. உடனே ஸ்ரீஜாவும் இன்னொரு பாலியல் தொழிலாளியா இருக்கக்கூடிய சந்தியா அப்படின்றவங்க மூலமா சிவகிருஷ்ணா அப்படின்றவங்கள மௌனிகாவுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. சிவகிருஷ்ணா சொந்தமா மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காங்களாம். இதுக்கு அடுத்து 2 பேருமே சேர்ந்து சுரேஷை கொலை செய்ய பிளான் பண்ணியிருக்காங்க. இறுதியில் சந்தியா, தேவதாஸ் அப்படின்றவங்க மூலம் 15 வயாகரா மாத்திரைகளை வாங்கி சில நாட்களுக்கு முன்னாடி மௌனிகா கிட்ட தந்திருக்காங்க. உடனே மௌனிகாவும் வீட்டுல மட்டன் குழம்பு வச்சு அதுல அந்த மாத்திரைகளை கலந்து அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியாதது மாதிரி சுரேஷ்க்கு சாப்பிட கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குழம்புல வித்தியாசமான ஒரு வாசனை வரதா சொல்லிட்டு அவர் சாப்பிடல. இது மௌனிகாவுக்கு ஒரு ஏமாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அதனால அடுத்த கொலை முயற்சியில இறங்கியிருக்காங்க. இதுக்காக கடந்த 17ஆம் தேதி இரவு பிபி மாத்திரை இருக்கு இல்லையா, தூக்க மாத்திரை, அது ரெண்டையுமே பவுடர் செஞ்சு சரக்குல கலந்து சுரேஷ்க்கு தந்திருக்காங்க. அந்த மதுவை குடிச்சிருக்காரு சுரேஷ். சிறிது நேரத்துல மயங்கி விழுந்துட்டாரு. உடனே மௌனிகா தன்னுடைய புடவைனால சுரேஷை தூக்கு போட்டு தொங்க விட்டுருக்காங்க. இதனால துடி துடிக்க அவர் இறந்தும் போயிட்டாரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சடலத்தை கீழே இறக்கி வச்சுட்டு சுரேஷோட அம்மாவுக்கு போன் செஞ்சு ஒப்பாரி வச்சிருக்காங்க. தாங்கள் 2 பேருமே உல்லாசமா இருந்தப்ப திடீர்னு மயங்கி விழுந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கேட்டு அதிர்ச்சி அடைந்த சுரேஷோட அம்மா உடனடியா சுரேஷை மீட்டு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா சுரேஷ் ஏற்கனவே இறந்துட்டதா டாக்டர் சொல்றாங்க.
இதுக்கடுத்து கரீம்நகர் போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போதான் மௌனிகாவுடைய கள்ளக்காதல் தெரிஞ்சிருக்கு. கிடுக்குப்பிடி விசாரணையில என்னென்ன நடந்திருக்கு, மெடிக்கல் ஷாப் ஓனரு, அவங்களுடைய அந்த பாலியல் தொழில்னு எல்லா விஷயங்களும் வெளில வந்திருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் மாத்தி மாத்தி நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையில நடந்திருக்கு. அதாவது இறுதியில மௌனிகாவுடைய கள்ளக்காதல் அஜய், சிவகிருஷ்ணா, சந்தியா, தேவதாஸ் 6 பேரை போலீசார் கைது செஞ்சு ஜெயில்ல அடைச்சதெல்லாம் தெரிய வருது. ஸோ நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.